தமிழில் அம்புலி படத்தின் மூலம் அறிமுகமானவர் சனம் ஷெட்டி. மாயை, விலாசம், தகடு, ஊமை சென்னாய் உள்ளிட்ட படங்களில் நடித்து வந்த இவர் ரியாலிட்டி ஷோக்களிலும் பங்கேற்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிக்பாஸ் பிரபலம் தர்ஷன் என்பவர் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக புகார் ஒன்றை அளித்திருந்தார். இதன் மூலம் தமிழ்நாட்டில் பரிச்சயமான நடிகையாக வலம் வந்த சனம் ஷெட்டி தற்போது அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் டெலிகாம் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக கூறிய மர்ம கும்பல் ஒன்று தனது சிம் கார்டு காலாவதியாகிவிட்டதாக கூறியிருக்கிறது. மேலும் ஆதார் கார்டு, வங்கி கணக்கு எண் போன்ற முக்கிய ஆவணங்களை கேட்ட மர்ம கும்பலிடம் கேள்வி மேல் கேள்விகளை கேட்டு துளைத்தெடுத்துள்ளார் சனம் ஷெட்டி.
உங்க நம்பர் வந்து டூ ஹவர்ஸ்ல டீஆக்டிவேட் ஆக போகுது, உங்க நம்பர் மேல நிறைய இருபத்தஞ்சு கேசஸ் ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேனிக்ல வந்து என்னங்க சொல்றீங்க, என்ன ஆச்சு அப்படின்னா, மும்பைல நீங்க ஒரு சிம் வாங்கிருக்கீங்க, அந்த சிம்ல இருந்து நிறைய பேருக்கு ஹாரஸ்மெண்ட் கால்ஸ் வந்து போயிருக்கு. சரி உங்க இன்ஃபர்மேஷன் கொடுங்க, இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் நான் உடனே ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவேன், இல்லைன்னா போச்சு உங்க நம்பர் போச்சு, நீங்க அரெஸ்ட் ஆயிடும் அப்படின்னு எல்லாம் பயமுத்துனாங்க. அப்போதான் எனக்கு வந்து ஆதார் நம்பர் எல்லாம் இருக்கணுமே, டெலிகாம் டிபார்ட்மெண்ட்னா என்னோட டீடைல்ஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கணுமேன்ற பாயிண்ட்ல தான் எனக்கு வந்து இது ஃபேக் கால் அப்படின்னு தோணுச்சு.
ஆவணங்களை தர மறுத்தால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மறுமுனையில் கூறியுள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த சனம் ஷெட்டி இது மோசடி கும்பலின் வேலைதான் என முடிவெடுத்து அழைப்பை துண்டித்தார். அதே நேரம் சனம் ஷெட்டியின் தோழி ஒருவர் இதே கும்பலால் பாதிக்கப்பட்டு தவறான லிங்கை கிளிக் செய்ததால் வங்கி கணக்கு முடக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு இதே சேம் எக்ஸாக்ட் இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா அவங்க வந்து ஒரு லிங்க் வேற எக்ஸ்ட்ராவா கிளிக் பண்ணிருக்காங்க. கிளிக் பண்ண அடுத்த செகண்ட் அவங்க ஃபோன் ஹேக் ஆயிருக்கு, அவங்க பேங்கிங் சிஸ்டம்ஸ் எல்லாமே ஹேக் பண்ணிட்டாங்க. I want to share this important information with you. இந்த மாதிரி ஒரு கால்ஸ் வந்தா தயவு செஞ்சு உடனே கட் பண்ணுங்க. Do not click any links.
Cellphone வாயிலாக மர்ம கும்பல் மோசடி வேலைகளில் ஈடுபடுவதாகவும் தன்னை போல யாரும் ஏமாற்றமடைய வேண்டாம் என்றும் விழிப்புணர்வு வீடியோவை வெளியிட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடிகை ஷாலு ஷம்மு கிரெடிட் கார்டு தொடர்பாக மோசடி கும்பல் தன்னை தொடர்பு கொண்டதாக கூறிய நிலையில் தற்போது சனம் ஷெட்டியும் வீடியோ வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதுபோன்ற மோசடியில் ஈடுபடும் கும்பலை கண்டறிந்து அவர்கள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.